எல்லோருக்கும் hi. Director Lokesh Kanagaraj one of the bestest director in Tamil cinema. சிறப்பான இயக்குனர். தன்னோட இயக்க திறமையினால பல கோடி மக்களை ஃபேன்ஸாக ஆக்குனவர். தமிழ் சினிமாவில் சில பல படங்களை டைரக்ட் பண்ணியிருக்காரு. எல்லாமே சக்ஸஸ்ஃபுல் ஃபிலிம்ஸ். தமிழ் சினிமாவில் ஃப்ளாப்பே பார்க்காத one of the bestest director. அவருக்குன்னு ஒரு தனித்துவமான சினிமாட்டிக் யூனிவர்ஸை வச்சு தமிழ் சினிமாவோட பெரிய பெரிய ஸ்டார்ஸ் எல்லாம் தன்னோட சினிமாட்டிக் யூனிவர்ஸுக்குள்ளே உள்ளடக்கி வச்சிருக்காரு. One of the bestest finest director ஆணித்தரமாக சொல்லலாம். தமிழ் சினிமாவில் மாநகரம்னு ஒரு சின்ன பட்ஜெட் படத்தை டைரக்ட் பண்ணி சிறப்பான கதைக்களத்தினால இந்த மாநகரம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. இந்த மாநகரத்துக்கு அப்புறம் ஆக்டர் கார்த்தியை வச்சு ஒரு வெறித்தனமான ஆக்ஷன் த்ரில்லர் ஃபிலிமை டைரக்ட் பண்ணார். இந்த படத்தில் கார்த்தி, நரேன், அர்ஜுன் தாஸ் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. சாம் சிஎஸ் பயங்கரமான வெறித்தனமான மியூசிக் கம்போஸ் பண்ணி பிஜிஎம்ஸ்லாம் தெறிக்க வர்ற மாதிரி போட்டிருப்பார். இந்த படத்தின் மூலமாக தனித்துவமான சினிமாட்டிக் யூனிவர்ஸை கிரியேட் பண்ணார் லோகேஷ் கனகராஜ். இந்த கைதி பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. அப்புறம் லோகேஷ் கனகராஜ் தளபதி விஜயை வச்சு மாஸ்டர்னு ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் படத்தை டைரக்ட் பண்ணி அந்த படமும் ஒரு மெகா பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. இந்த படத்தில் விஜயையும் விஜய் சேதுபதி வச்சியும் டைரக்ட் பண்ண லோகேஷ் கனகராஜுக்கு இந்த படமும் தாறுமாறான ஹிட்டை கொடுத்துச்சு. ராக் ஸ்டார் அனிருத் தரமான மியூசிக்கை போட்டிருப்பாரு, தரமான ஆல்பம்ஸும் கொடுத்துருப்பாரு. அடுத்து லோகேஷ் கனகராஜ் உலகநாயகன் கமல்ஹாசனை வச்சு விக்ரம்னு ஒரு வெறித்தனமான படத்தை டைரக்ட் பண்ணி இந்த படத்தின் மூலமாக லோகேஷோட சினிமாட்டிக் யூனிவர்ஸ் பீக் ஆச்சு. இந்த விக்ரம்ல ஃபகத் ஃபாசில், ரோலக்ஸா சூர்யா மிரட்டிருப்பாங்க. இந்த விக்ரம் மெகா பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. லோகேஷ் கனகராஜோட எல்சியூவில் அடுத்து தளபதி விஜயை வச்சு லியோனு ஒரு மெகா பிளாக் பஸ்டர் ஹிட் படத்தை டைரக்ட் பண்ணி தமிழ் சினிமாவோட ஒன் ஆஃப் the bestest டைரக்டர்னு பேரும் வாங்கினார் லோகேஷ் கனகராஜ். இந்த லியோ எல்சியூவில் இருக்குன்னு சொன்ன உடனே எல்சியூவே சும்மா தீயா பற்றிக்கிச்சு. அப்புறம் லோகேஷ் கனகராஜ் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வச்சு கூலி படத்தை டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு இப்போ. இந்த படத்தில் மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடிச்சிட்டு இருக்கு. இந்த படம் கூடிய விரைவில் திரைக்கு வர இருக்கு. இந்த படத்து மேலே அதிக எதிர்பார்ப்பு இருக்கு. பட் இந்த கூலி எல்சியூவில் இருக்காதுன்னு சொல்லிட்டாரு லோகேஷ் கனகராஜ். லோகேஷ் கனகராஜோட பங்களிப்புல லாரன்ஸ் நடித்த பென்ஸ் படம் லோகேஷோட எல்சியூவில் இருக்க போகுதுன்னு சொல்லப்படுது. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இப்படி லோகேஷ் கனகராஜ் சூப்பர் ஸ்டார் வச்சு கூலி படம் பண்ணிட்டு இருக்காரு. உலகநாயகன் வச்சு விக்ரம் படம் பண்ணிட்டாரு. தளபதியை வச்சு மாஸ்டர், லியோ படங்கள் பண்ணிட்டாரு. மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி, சூர்யா வச்சியும் படங்கள் பண்ணிட்டாரு. கார்த்தியை வச்சு கைதி படம் பண்ணிட்டாரு. ரீசெண்டாக நடந்த மீட்ல லோகேஷ்ட கேட்கும்போது, நீங்க சூப்பர் ஸ்டார், உலகநாயகன், தளபதி, சூர்யா, மக்கள் செல்வன், கார்த்தியை வச்சு படங்கள் பண்ணிட்டீங்க, ஏன் இன்னும் தலையை வச்சு ஒரு படம் கூட பண்ணலன்னு கேட்டாங்க. அதுக்கு லோகேஷ் கனகராஜ், எனக்கு தலையோட படம் பண்ணணும்னு ஆசை ரொம்ப வருஷமாக இருக்குது, இந்த ஆசையும் கூடிய சீக்கிரம் நடந்துரும்னு நினைக்கிறேன்னு இன்டைரக்டாக சொல்லியிருக்காரு. நானும் ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லியிருக்காரு.
Lokesh சொல்கிறத பார்த்தா அப்போது தலைக்கு ஸ்டோரி எழுதி வச்சிருக்க மாதிரியும், அந்த ஸ்டோரியை தலைகிட்ட நேரேட் பண்ண மாதிரியும், அவரோட பதிலுக்காக வெயிட் பண்ணுற மாதிரியும் தெரியுது. உங்களுக்கும் அப்படிதான் தோணும்னு நினைக்கிறேன். அப்போது தலையும் லோகேஷ் கனகராஜோட சினிமாட்டிக் யூனிவர்ஸில் வரப்போகிறாரு. நினச்சி பாருங்கள், எல்சியூவில் சூப்பர் ஸ்டார், உலகநாயகன், தளபதி, தலை, மக்கள் செல்வன், சூர்யா, கார்த்தின்னு எல்லாத்தையும் ஒரே ஃப்ரேமில் பார்த்தா எப்படி இருக்கும்? தியேட்டர் என்ன கதியாகும்? கொஞ்சம் ஓவர் ஆசைப்படுறோமோ? நான் சொல்லலை, லோகேஷ் தான் சொல்லியிருக்காரு. தலையோட கூடிய சீக்கிரம் படம் பண்ண போகிறதா இன்டைரக்டாக சூசகமாக ரிப்ளை பண்ணியிருக்காரு. வெயிட் பண்ணுவோம். லோகேஷ் கனகராஜ் தலையோட காம்போக்கு, தலையோட எல்சியூ என்ட்ரிக்கும் காத்திருப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. தலை, தளபதி, சூப்பர் ஸ்டார், உலகநாயகன், சூர்யா, கார்த்தி ஃபேன்ஸ் எல்லோருக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. தலை எல்சியூவில் வந்தால் எவ்வளோ மாசா, எவ்வளோ வெறித்தனமா, எவ்வளோ மெர்சலாக இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.